ஓம் என்பதான பிரணவ விமானத்தோடு எழுந்தருளியிருக்கக்கூடிய எம்பெருமான், சங்கர்ஷங்களோடைய எழுந்தருளியிருக்கக்கூடிய எம்பெருமான் முன்னொரு காலத்திலே சத்தியலோகத்திலே பிரம்மாவாலே அனுஷ்டிக்கப்பட்ட பெருமாள், பிரம்மாவாலே பிரார்த்தனை செய்யப்பட்டு அனுதினமும் வழிபட்டு வந்த எம்பெருமான் தான் பின்னாளிலே ராமனுடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய இஷ்வாகு என்கின்ற அரசன் பெரும் தவம் செய்து பிரம்மன் இருக்கக்கூடியதான அந்த சத்தியலோகத்தை நோக்கி சென்று வழிபட்டு எனக்கு இந்த எம்பெருமானை தர வேண்டும், இங்கே சத்தியலோகத்திலே இருக்கக்கூடிய எம்பெருமான் இந்த அழகிய அரங்கன், பரமபதத்திலே இருக்கக்கூடியதான இந்த அரங்கன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.